ஆண்டின் பொதுக்காலம் 33வது வாரம் வெள்ளிக்கிழமை. நற்செய்தி பகுதி லூக்கா பிரிவு 19, அருள்வாக்குகள் 46 தொடக்கம் 50 வரை. கோபத்தை பற்றி இப்படி சொல்லலாம். சரியான காரணங்களுக்காக, சரியான நபருக்கு எதிராக, சரியான முறையில், சரியான தருணத்தில் கோபப்படுபவர் மிகுந்த பாராட்டுக்கு தகுதியானவர். மத்தேயு 11:29 இயேசு கனிவும் மனத்தாழ்மையும் உள்ளவராக வர்ணிக்கப்படுகிறார். இயேசுவை பற்றி பல விளக்கங்கள் நற்செய்தியில் காண கிடக்கின்றன. அவர் அன்பானவர், உயிருள்ள உணவு, வாழ்வு தருபவர், சிறந்த மருத்துவர், நேர்மையான நடுவர், விலைமதிப்பற்ற முத்து, நிறைவான மகிழ்ச்சியின் நற்செய்தி, நல்ல தலைமை பண்பு கொண்டவர், இளைப்பாறுதல் தருபவர் என்று இன்னும் பலவாறு நாம் நற்செய்தியில் இயேசு வர்ணிக்கப்படுவதை காண்கிறோம். இன்றைய நற்செய்தியில் இயேசு எருசலேம் ஆலயத்தில் கோபப்பட்டார் என்பது நமக்கு உண்மையாக தெரியவில்லை. ஏனென்றால் இயேசு மென்மையானவர் அல்ல என்று தன்னை வெளிப்படுத்துகிறார். மனிதர்களைப் போல வலுவான உணர்ச்சியான கோபத்தை வெளிப்படுத்தவும் தயங்கவில்லை. நாம் இயேசு கோபப்பட மாட்டார் என்று ஏன் நினைக்கிறோம் என்றால், கோபப்படுவது பாவம் என்பதால். எல்லா கோபத்தையும் பாவத்தோடு தொடர்பு படுத்துகிறோம். கடவுளால் கொடுக்கப்பட்ட இந்த உணர்ச்சி பல்வேறு நோக்கங்களுக்காக பயன்படுகிறது. சுய பாதுகாப்பு, மற்றவர்களின் பாதுகாப்பு, பலவீனர்கள் பாதுகாப்பு, நீதிக்கான குரல், இன்னும் பலவற்றிற்காக நாம் கோபப்படுகிறோம். கோபம் எப்போது பாவமாகிறது என்றால், எப்போது கோபத்தை அதிகப்படியாகவும் பொருத்தமற்ற விதத்திலும் பயன்படுத்துகின்ற போதுதான் பாவமாகிறது. பவுலடியார் தன்னுடைய கடிதத்தில் கூறுகிறார், கோபப்படுங்கள், ஆனால் பாவம் செய்யாதிருங்கள். இயேசு கோபப்பட்டார். முழு மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்ததற்கு இந்த ஒரு உணர்ச்சி நமக்கு எடுத்துக்காட்டாக இருக்கிறது. ஏன் இயேசு இங்கு கோபப்பட வேண்டும்? இறைவேண்டலின் இல்லமாக இருக்க வேண்டிய ஆலயத்தை தலைமை குருக்களின் வழிகாட்டுதலில் வணிக கூடமாக மாற்றியதால் தான். இப்படிப்பட்ட துஷ்பிரயோகத்தால் கோபப்படுகிறார். ஆலயம் வணிக நிலையமாக மாற்றப்பட்டால் இறைவேண்டல் செய்ய வருபவர்களுக்கு போதுமான அமைதியான சூழ்நிலை இருக்காது. தியானிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்காது என்பதால். பல இடங்களில் பார்த்த வருத்தமான நான் பார்த்த விஷயம் என்னவென்றால், ஆலயத்தில் செல்லிடப்பேசியை ஃப்ளைட் மோடிலோ சைலண்ட் மோடிலோ வைக்காமல் இறைவேண்டலின் போது மற்றவர்களுக்கு இடையூறாக இருந்து அந்த செல்லிடப்பேசி ஒலிக்கும். பிறகு ஆலயத்திலிருந்து பேசுவார்கள், சிலர் வெளியிலிருந்து பேசுவார்கள். ஆலயத்திற்கு வரும்போது கடவுளை நோக்கி வருகிறோம், கடவுளிடம் பேச வருகிறோம், கடவுளிடம் நாம் கேட்க வருகிறோம். எனவே நம்முடைய ஐம்புலன்கள் அனைத்தும் கடவுளை நோக்கி இருக்க வேண்டும். நம்முடைய செல்லிடப்பேசியை வீட்டில் வைத்துவிட்டு வர வேண்டும், அல்லது கொண்டு வந்தால் சைலண்ட் மோடிலே போட வேண்டும். அப்போது மற்றவர்களுக்கு அது இடையூறாக இருக்காது. எனவே இயேசு இன்றைக்கு சொல்லுவது, சரியான நேரத்தில், சரியான விதத்தில், சரியான நபரிடம் கோபப்படுங்கள், ஆனால் பாவம் செய்யாதீர்கள். ஆமீன்.